அரசே, மணி 12 ஆயிருச்சு. இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்.
பிறந்த நாளா?
அரசே, உங்களுக்காக ஸ்பெஷலா கேக் செஞ்சு வச்சிருக்கோம். வாங்க, வந்து சாப்பிடுங்க.
என்ன கேக்கு இருக்குன்னாவ ஒரு ஆளையும் காணோம். ஏய், எதுக்கு என் கண்ணை கட்டினிய? எடுத்து விடுங்க. ஏய், பதில் சொல்லு, எதுக்கு என் கண்ணை கட்டுன?
அரசே, இந்த பிறந்த நாளுக்கு உங்களை தாஜ்மஹாலுக்கு கூட்டு போக போறோம்.
என்னது, தாஜ்மஹாலா? அது இந்தியால தானே இருக்கு.
ஆமாம் அரசே, இந்தியால இருக்கிற தாஜ்மஹால தான் உங்களுக்கு பர்த்டே கேக் வெட்ட போறோம்.
தாஜ்மஹாலா? அங்க போயிட்டு வர்றதுக்கே லேட் ஆயிருமே.
கவலைப்படாதீங்க அரசே, அரை மணி நேரத்துல உங்களை கூட்டு போய் விட்டுட்டு வந்துருவோம்.
என்ன சொல்றா? அரை மணி நேரத்துல இங்க இருந்து எப்படி தாஜ்மஹாலுக்கு போக முடியும்?
அட பேசாம வாங்க அரசே, தாஜ்மஹாலை மூடிற போறாவ, சீக்கிரம் போங்க.
ம், ஏய், பார்த்தா மாட்டு வண்டி மாதிரி இருக்கு, இதுல எப்படி தாஜ்மஹால் போக முடியும்?
அட முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அரசே, தைரியமா போங்க.
அடே என்னடா? என்ன அரசரு காளை மாட்டுல கண்ணாமூச்சி விளையாடுறாராம், தூர போங்கடா. ஆவுன்னா வந்துருவானுங்க துப்பாக்கிய தூக்கிட்டு. போங்கடா, போங்க போங்க. ஏண்டா உன் சுய நலத்துக்காக எல்லாரையும் கோட்டையபுரம் அனுப்புறியா? இப்ப பாருடா, உன்ன முதல்ல கோட்டைபுரத்துக்கு அனுப்புறேன்.
கேட்டைபுரமா?
எட்டிய குருவி கூடுமாண்டா, ஒரு சைனாக்காரன் கூட கோட்டைபுரம்னு அம்புட்டு அழகா எழுதியிருக்கான். ஆனா தமிழ்நாட்டுல பிறந்த நீ கோட்டைபுரத்தை கேட்டைபுரம்னு படிச்சிட்டு இருக்கா.
எட்டி வள்ளி, யானைக்கும் அடி சறுக்கு முடி.
யா சுக்கி, இந்த இடமே பார்க்க பயங்கரமா இருக்கேப்பா, உள்ள போய்தான் ஆகணுமா?
ஏ அடியே பூமாரி, இந்த சிறுத்தை குட்டி இருக்கிறப்ப எதுக்கடி feeling? No feeling, I am here.
அம்மா வேற சர்ப்ரைஸ் கெஸ்ட கூட்டு வரேன்னு சொன்னாவ, ஆளையே காணோம் போ.
அச்சச்சோ, செல்போனை எடுத்துட்டு வர மறந்துட்டேனே. அந்த கோட்டைபுரத்துக்கு அனுப்புன ஆளுங்க என்ன ஆனானுங்களே தெரியலையே. அடச்சா, போட்டி நல்ல விறுவிறுப்பா இருந்துச்சேப்பா, பாதியில வந்துட்டேனே. விறுவிறுப்பா இருந்துச்சாடா, விறுவிறுப்பா. நில்லுடா, உன்னை அங்கதான் கூட்டு போறோம்.
குளிர் வேற தாங்க முடியலையே. குளிரிலேயே உறைஞ்சு போயிருவ மாட்டுக்கே. மூச்சு குளிர்லயே நடுங்கிருவ மாட்டுக்கு. சீக்கிரமா தயவு செஞ்சு அந்த தங்க காசை தூக்கி போடுங்க.
உங்களுக்கு நான் கொடுத்த தங்க காசுகள் பாதி டூப்ளிகேட்டா இருந்தாலும் பாதி ஒரிஜினல் தான். எது டூப்ளிகேட் எது ஒரிஜினலுங்கிறத நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
இதுல எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப என்ன செய்யறது, என்ன செய்யறது?
குளிர் தாங்க முடியலையே.
ஆ, எலி!
சு, சு, பா, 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 பா. அச்சச்சோ. இலை நின்னி எண்ணி ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சுட்டடே. மன்னிச்சிருங்க, எலிய பார்த்த பயத்துல தெரியாம அசைஞ்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. போச்சு, பிங்கு அவனை அழிச்சிருச்சு. அப்படின்னா என்ன நடந்தாலும் சரி, ஒரு அடி கூட முன்ன எடுத்து வச்சிடவே கூடாது. குளிர் வேற தாங்க முடியலையே. அட கடவுளே, இந்த குளிர்னால இந்த பாட்டில் தண்ணியும் ஐஸா மாற போகுது. இதுக்கு மேல இந்த குளிர் என்னால தாங்க முடியாது. அந்த தங்க காசை கொடுங்க.
வேண்டாம், பொறுமையா இருங்க.
இதுக்கு மேல இந்த குளிர்ல என்னால தாக்கு பிடிக்க முடியாது. சீன மன்னர் வாழ்க. அச்சச்சோ, நான் வீசின தங்க காசு டூப்ளிகேட்டா?
அட கடவுளே, அப்போ இதுவும் டூப்ளிகேட்டு தானா? இது தங்கமா டூப்ளிகேட்டான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? எல்லாருமே அழிஞ்சிட்டாவ, இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். அட கடவுளே, இப்போ என்ன செய்ய?
ஏய், என்ன அதுக்குள்ள தாஜ்மஹால் வந்துட்டா? பர்த்டே கேக்க வெட்டலாமா? பர்த்டே கேக் தானே, இதோ வெட்டலாம்டா வெட்டலாம்.
ஏய் நர்ஸு, என்ன ஆயா வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ற? தாஜ்மஹால பார்க்கணும்னு எம்புட்டு நாள் ஆசை. சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால், கொடையொன்னு கொடையொன்னு தாக்கிலியே. கோட்டை படமா? ஏய், நீங்களா? ஏய், போன வாட்டி உங்களை விட்டதே தப்பு, மறுபடியும் என்ன கடத்திட்டு வந்திருக்கீங்களா? ஆமா. உங்களுக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா ஒரு நாட்டோட மன்னனையே கடத்திட்டு வந்திருப்பீங்க. யாரங்கே? இவர்களை இழுத்து கொண்டு சிறையில் அடையுங்கள். யாரங்கே? அடே குண்டலகேசி. எனது பெயர் குண்டலகேசி இல்ல, பிங் ஹாங் ஹூ. அடே பிங்கா ஹூ, இத சொல்றது கேளுடா. இது ஒண்ணும் உன் அரண்மனை இல்ல, இது கோட்டைபுரம்டா. நீ கை தட்டுனா உன் ஆளுங்களா வர மாட்டானுங்க. அப்படியா? மூச்சி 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 எங்க இருக்கா? நீ தேடின அந்த குடும்பம் வந்து விட்டார்கள், ஓடி வா மூச்சி.
அப்ப சரி மக்கா, வாங்க உள்ள போவோம். கமான் மா, let's go. என்னங்க?
சொல்லுடி பத்து.
என்னங்க, பிள்ளைகள ஜாலியா பயப்படாம போறவ நீங்க என்னங்க திருட்டு முழி முழிச்சிட்டு இருக்கீங்க?
எட்டி பத்து, அது வந்து.
என்னாச்சுங்க சொல்லுங்க.
எட்டி பத்து, நீயும் எங்க அம்மையும் அங்க போனியல்ல, அப்போ நான் நம்ம பிள்ளைகள கூட்டிட்டு கார்ல வந்துட்டு இருந்தேனா, அப்போ.
டயர்டா இருக்க. ஒரு டீய குடிச்சாதான் வண்டிய ஓட்ட முடியும். மக்கா, எல்லாரும் வண்டியிலேயே இருங்க, அப்பா போய் டீ குடிச்சிட்டு வாரேன். என்ன?
ஆ, டாடா டாடி, பார்த்து பத்திரமா ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. ஆமா, மேக்ஸ் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியல்ல?
என்னது?
ஏ டாடி, அம்மா லஞ்சுக்கு கீரை பொரியல் கொடுத்துட்டு இருக்காவ, மறக்காம சாப்பிட்டு வந்துருங்க. ஓகே பாய், பார்த்து ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. ஆ, டாடா.
இவ வேற இன்னும் தூக்கத்துல வளரிட்டு இருக்கா.
Roll number 3 Chukki present ma'am.
ஆ, இன்னும் ஒரு டீ கடை இருக்கு. என்ன சூடா ஒரு டீ.
ஏ அண்ணாச்சி, சாதா டீயா, கிரீன் டீயா, மசாலா டீயா, இஞ்சி டீயா, லெமன் டீயா, லெமன் இஞ்சி டீயா, புதினா டீயா, கொத்தமல்லி டீயா, கருவேப்பிலை டீயா? இதுல என்ன டீ வேணும் அண்ணாச்சி சொல்லுங்க, போட்டு தந்துடுறேன்.
கருவாப்பிலை டீ, கொத்தமல்லி டீனுமா இருக்கு. அண்ணாச்சி, இதுல ஏதோ ஒரு டீய போட்டு கொடுங்க அண்ணாச்சி.
உங்களை பார்த்தா களைப்பா இருந்த மாதிரி இருக்கு. சுட சுட மசாலா டீ குடிச்சீங்கன்னா சரியாயிரும். நில்லுங்க, போட்டு எடுத்துட்டு வாரேன்.
வணக்கம் சாமி, நீங்க நம்ம ஊரா?
ஆபத்துக்கள் சூழ்ந்திருக்க, காடுகள் தன்னை மூழ்ந்திருக்க, காரிருள் சூழ்ந்திருக்க, பகலவன் மறைந்திருக்க, செய்வதறியாத காட்டுக்குள் தானாக முன்வந்து ஆபத்துக்கள் மேல் ஆபத்துகளை சந்திக்க நேரில் இங்கு வந்துள்ளீர்களா?
என்ன சாமி சொல்றியா? ஒன்னும் புரியல.
நீ கூட்டிச் செல்லும் செல்வங்களுள் ஒரு செல்வம் உன்னிடமிருந்து அழியப் போகிறது.
என்ன சாமி சொல்றிய? சாமி புரியுற மாதிரி சொல்லுங்க.
நீ அந்த ஆபத்து நிறைஞ்ச அந்த விசித்திரமான கோட்டைபுரத்தை நோக்கி தானே போயிட்டு இருக்க?
ஆமா சாமி, ஆமா.
முனியாண்டி தானே உன் பேரு?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
நல்லா கேட்டுக்க முனியாண்டி, நீ மட்டும் அந்த கோட்டைபுரத்துக்கு போனீன்னா உன் கூட வந்தவியல ஒருத்தரை இழக்க வேண்டியது இருக்கும்.
என்ன சாமி சொல்றிய?
இன்னும் புரியலையா? நீ அந்த கோட்டைபுரத்துக்கு போனீன்னா உன் கூட வந்தவிய யாரோ ஒருத்தர் அழிய போறாவ.
அண்ணாச்சி டீ. அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஏ அண்ணாச்சி.
அந்த ரோட்டுல அந்த சாமியார் அப்படி சொன்னதுல இருந்தே என் மனசெல்லாம் படபடன்னு அடிக்குதுடி.
என்னங்க என்னங்க இப்படி கடைசி நேரத்துல போய் இம்மா பெரிய குண்டை தூக்கி போடுறிய? ஏ ஏமா, அங்க என்னவா செஞ்சிட்டு இருக்கிய? சீக்கிரம் வாங்க.
<laughs>
ஆமாமா, அங்க என்ன செய்யறிய? சீக்கிரம் உள்ள வாங்க.